அம்பேத்கர் 67வது நினைவு தினத்தை முன்னிட்டு பெருந்தலைவர் மக்கள் கட்சி சார்பில் எஸ்.பி. மாரியப்பன் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் 67வது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையம் அருகில் உள்ள அவரது முழுஉருவ சிலைக்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் எஸ்.பி. மாரியப்பன் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பெருந்தலைவர் மக்கள் கட்சி நிறுவனர் என்.ஆர். தனபாலன் அறிவுறுத்தலின் பேரில் அம்பேத்கரின் 67வது நினைவு தினத்தை முன்னிட்டு பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் தூத்துக்குடி மாவட்டச் செயலாளர் எஸ்.பி. மாரியப்பன் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் மில்லை தேவராஜ், மாவட்ட அவைத்தலைவர் பொன் ரத்தினம், மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் அழகுதுரை, மாவட்ட அவை துணைத் தலைவர் தாஹிர் ஷரீப், மாவட்ட துணைச் செயலாளர் கார்த்திக், தமிழ்நாடு நாடார் பேரவை தூத்துக்குடி மாவட்ட துணைத் தலைவர் சண்முகவேல், மாவட்ட மாணவரணி செயலாளர் கதிர், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பெருமாள், மாவட்ட தொழிலாளர் அணி செயலாளர் சக்தி, நட்டாத்தி ஒன்றியம் அலாக்குமார் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.
டாக்டர் அம்பேத்கர் புகழ் வாழ்க! டாக்டர் அம்பேத்கர் புகழ் வாழ்க! டாக்டர் அம்பேத்கர் புகழ் வாழ்க!